வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க. வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
என்னையா உன்னை கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அண்ணாமலை.
வணக்கம் மோடி, அடிக்காதீங்க, வலிக்குது. வணக்கம் வணக்கம் மோடி.
ஃபெயிலான யாத்திரைக்கு என்னையே கூப்பிட்டல, புத்திசாலி நீ, கையை கொடு.
கை கை கை. ஏற்கனவே ஊர்ல என்ன ஒரு மாதிரி பேசுறாங்க, விடுங்க. விடமாட்டா போல இருக்கே. ஒண்ணுக்கு போயிட்டு கை கழுவாம வந்துட்டேன்.
ஆட அழுக்கு ஆட்டு பயலே.
அப்பா விட்டடா சாமி.
வேலைக்கு எவ்வளவு கொடுத்தாங்க? 200 ரூபாய் 300 ரூபாவா? உனக்கு எவ்வளவு கொடுத்தாங்க?
நான் ஒரு வேலை போனேன் கட்சி வாங்கிறதுக்கு. அது அவர் தெரிஞ்சால் அவர் தலைவர்
அவரா கூப்பிட்டு போட்டு கொடுத்துட்டாரு.
ஆம், இது என் பாச கூட்டம்.
சத்தியமா
நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருந்து திமுக முற்றிலுமாக அகற்றப்படும் என நெல்லை பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி சூளுரைத்துள்ளார்.
வீராதி வீரர்களால் முடியாத காரியம் இந்த முடிய போகிறது.
தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு கொண்டு வரும் அனைத்து திட்டங்களையும் திமுக தடுத்து நிறுத்துகிறது என்றும்.
என்னப்பா என்ன பண்ற?
மிக்ஜாம் புயல் என்ற மிகப்பெரிய கொடூரமான புயலை நமது தமிழ்நாடு, குறிப்பாக சென்னை சந்தித்தது. எங்கள் மாண்புமிகு முதல்வர் திரு mk stalin அவர்கள் பிரதமரை சந்தித்து சுமார் 7033 கோடி கேட்டார். இதுவரைக்கும் எங்களுக்கு வந்தது என்ன? பூஜ்ஜியம் தான். ஒரு நயா பைசா கூட ஒன்றிய அரசிலிருந்து வரவில்லை.
தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு கொண்டு வரும் அனைத்து திட்டங்களையும் திமுக தடுத்து நிறுத்துகிறது என்றும் திமுகவினர் பிரித்தாளும் சூழ்ச்சி செய்கிறார்கள் என்றும் கடுமையாக விமர்சித்தார்.
என் கோபத்தை கிளப்பாத ஐயா, இன்னைக்கு உங்க முன்னால ஒரு குறையே விழ போகுது.
அப்பா
டேய், உங்க பரம்பரையை
அண்ணாமலை வந்துவிட்டதால் இனிமேல் இங்கு திமுகவை பார்க்க முடியாது என கூறிய பிரதமர் மோடி, நீங்கள் இனி எங்கு தேடினாலும் திமுக கிடைக்காது என்றும்
அவ ஒரு காமெடி பீசியா.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
2024 தேர்தலுக்கு பிறகு திமுக முற்றிலுமாக இங்கிருந்து அகற்றப்படும் என்றும் கூறினார்.
தங்கச்சி பாத்துக்கோ.
ஹரிதாதா, நான் உன்னை போக சொல்லலையே. நீ தாராவுக்குள்ள வர்றப்ப கேட்காம வந்திருக்கலாம். ஆனா இங்கிருந்து போறப்ப என்கிட்ட பர்மிஷன் கேட்டுதான் வெளியே போகணும்.
திராவிட இயக்கத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதற்கு எத்தனை வரலாறுகள் உண்டு.
யாரோ 10 பேர் அடிச்ச டான் ஆனவன் இல்லடா நானு. நான் அடிச்ச 10 பேரும் டானுங்க தான். Powerful people come from powerful places.
ரொம்ப சாதாரணமாக சொல்லுகிறார்கள், கழகம் இல்லாத தமிழகமா? கே களவாணி பசங்களா, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், மேடையில நின்று பேசக்கூடிய அந்த தெம்ப, அந்த திராணிய உனக்கு உருவாக்கி தந்த மண் இந்த திராவிட மண், மறந்துடாத.
இது காலா கில்லா, என்னுடைய கோட்டை. ஒரு பிடி மண்ணு கூட நீ இங்கிருந்து கொண்டு போக முடியாது.
கிளம்பு கிளம்பு அந்த போச்சு, கிளம்பு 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 விடிஞ்சிருச்சு, கிளம்பு கிளம்பு.
என்ன சொன்ன? 7 நாள்ல என்ன முடிக்கிறியா? எண்ணி 7 செகண்டுக்குள்ள உன்னை நான் முடிக்கிறேன். புரியலையா? கொஞ்சம் பாரு.
குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் தொடர்பாக திமுகவினர் அளித்த விளம்பரத்தில் சீன கொடி, சீன ராக்கெட் இருப்பது சர்ச்சையாகியுள்ள நிலையில் இந்தியாவின் மீது திமுகவிற்கு உள்ள பற்றை இது காட்டுகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஏ மோசக்காரா, ஐயா எத்தனை பேரை ஏமாத்துற? ஐயா கொஞ்சம் இருங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி அண்ணா, நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
கனடாவில் நடைபெறும் காமன்வெல்த் மாநாட்டில் சபாநாயகர்கள் பங்கேற்ற பேரணியின் போது சீனாவில் தயாரிக்கப்பட்ட இந்திய தேசிய கொடி வைத்திருந்தது வருத்தமளிப்பதாக தமிழக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார்.
அந்த கொடியில் 100% பாலியஸ்டர் என்று எழுதப்பட்டு அதன் கீழ் மேட் இன் சீனா என்று எழுதப்பட்டிருந்தது.
முதலாளி, டேய் பீஞ்சு போன கோவணமா இருந்துட்டு பின் லேன ரேஞ்சு பிளான் பண்றீங்களோ? நீ எல்லாம் டம்ளரை வச்சு சொம்பு தான் எடுப்ப, நாங்கெல்லாம் வெத்தலையை வச்சு பித்தளையே எடுப்போம்.
இது விண்வெளித்துறையில் இந்தியாவின் சாதனைகளை பகிர்ந்து கொள்ள திமுகவினர் விரும்பாததையும் நமது அறிவியலாளர்களை அவர்கள் அவமதித்துள்ளதையும் காட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார்.
அடேங்க அப்பா,
யாரோ ஆர்ட் ஒர்க் பண்ணவங்க அதை எடுத்து போட்டிருக்காங்க. இதுல வந்து சைனீஸ் பிரைம் மினிஸ்டர் இங்க வராரு, அவரை வந்து பிரதமர் அவர்கள் ரிசீவ் பண்ணி மகாபலிபுரத்துல வந்து ரெண்டு பேரும் வாக்கிங் போறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதை எதிரி நாடுன்னு யாரும் இது வரைக்கும் அறிவிக்கல.
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு,
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
இதற்காக திமுகவினரை தண்டிப்பதற்கான காலம் வந்துவிட்டதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார்.
உனக்கு என்ன பத்தி இன்னும் தெரியல மாதிரி. I am a very very bad man. If you are bad, I am your dad.
நீ பாட்டை போட்டாலும் சரி, இங்கேயே படுக்கையை போட்டாலும் சரி, 5 பைசா கிடையாது.
குடுக்காட்டியும் பரவாயில்ல, நம்மள ரொம்ப கேவலமா பாக்குறா மச்சான். இத்தனைக்கு வெறப்பாதான்.
तमिलनाडु को तबाह कर दिया है। अगर तमिलनाडु को बचाना है, तमिलनाडु के नौजवानों के भविष्य को बचाना है, तो तमिलनाडु को भ्रष्टाचार से मुक्त कराना पड़ेगा। अगर एमजीआर के बाद कोई था तो वो अम्मा जयललिता जी थी, जिन्होंने तमिलनाडु के जनहित और जन कल्याण के लिए अपना पूरा जीवन दिया।
நீ எல்லாம் ஒரு மனுஷன், இது உனக்கு கேவலமா இல்ல?
நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு இருக்கும். ஏன்னா இந்திரா உங்களுக்கு டேட்டு சொல்லிடலாம், டைமும் சொல்லிடலாம். இத்தனை நாளா வந்து அவங்க வந்து பெரிய பிக் ஷாட் நிறைய இருக்கிறாங்க பாருங்க.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இவங்க இன்னைக்கா நாளைக்கா நாளான்னைக்கா நாளை மறுநாளா? நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு கோயம்புத்தூர்ல அடுத்த பாருங்கண்ணா, நல்லா இருக்கும்.
அப்படி வெறி ஏத்துங்க, வர்றான்டா என் தலைவன்.
ஒரு தொண்டரை கஷ்டப்பட்டு வலை போட்டு இழுக்கிறாங்க. நாங்களாம் தலைவர்கள், எம்பிசா, முன்னாள் அமைச்சர்களா. நாளைக்கு 5 மணிக்கு பாருங்க, நல்லா இருக்கும்.
அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
பாஜகவில் இணைய போகிற அந்த பெரிய விக்கெட் யார் என்ற எதிர்பார்ப்பு தமிழ்நாடு முழுவதும் எகிர செய்தது.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
இவராயிருப்பாரோ அவராயிருப்பாரோ என சமூக வலைதளங்களில் பாஜகவினர் பரபரப்பை கிளப்பியதோடு மாலை 5 மணிக்காக அலாரம் வைத்து காத்திருந்தனர்.
இனிமே தமிழ்நாடே ததுங்கினத்தம் போட போகுது பாருங்க. எது நடந்தாலும் நான் பொறுப்பு இல்ல.
ஏய் முத்துன மூஞ்சி என்ன பயங்கர ஆவா சார் இது? யாரு சூப்பர் ஸ்டார் வருங்காலம்?
நாளைக்கு 5 மணிக்கு பாருங்க, நல்லா இருக்கும். கோயம்புத்தூர்ல பாருங்க.
The next day.
அதாவது இன்றைக்கு சாயந்தரம் கோயம்புத்தூர்ல ஒரு இணைப்பு விழா இருக்கிறது. 5 மணிக்கு அது நீங்க பொறுத்திருந்து பாருங்க.
போறீங்க போறீங்க, இன்னொரு ஒரு 4 மணி நேரம் தானுங்க. உங்களெல்லாம் வச்சுட்டு உங்க முன்னாலதான் எல்லாமே நடக்கும்.
ஆமா, அது 5 மணிக்கு வெயிட் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தானே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
Few moments later.
கோவையில் ஒரு பெரிய சம்பவம் இருக்கு என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கொடுத்து வந்த செய்தி புஸ்வானமாகியுள்ளது.
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா, நம்ம சோத்துல மண்ணை போட்டுட்டாங்க.
A few inches later.
விஷயத்தை நம்மளுடைய துணைத் தலைவர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இணைப்பு விழா ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
என்ன தலைவரே, திரு நட்டை கலட்டி விட்டு போயிட்டாளா?
நாங்கெல்லாம் 10 வயசா இருக்கும் போதே பத்மினியை பிக்கப் பண்ணவங்க.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி,
நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு இருக்கும்.
வேறொரு நாள்ல இந்த நிகழ்ச்சியானது நடைபெறும்.
இதுக்கு தான் இந்த பில்டப்பா?
இல்ல, பெரிய பிக் ஷாட் நிறைய இருக்கிறாங்க பாருங்க. நாளைக்கு 5 மணிக்கு பாருங்க, நல்லா இருக்கும்.
அரசியல் வரலாற்றிலேயே பாஜக போன்ற ஒரு பெரிய ஊழல் கட்சியை யாரும் பார்க்க முடியாது. என்னடா இது இப்படி சொல்றானே நீங்க நினைக்க வேண்டாம். 2014 ஊழல் ஊழல்ன்ற விஷயத்தை தானே அவங்க அரசாங்கத்துக்கு வந்தாங்க. இதுக்கப்புறம் கூட இந்த 10 வருஷமா நிறைய விஷயங்கள் நமக்கு எதுவுமே வெளியே வரலையே அப்படின்ற ஆர்கியூமெண்ட்டை பல பேர் வைக்கிறாங்க. இதுல வந்து எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய முதல் ஒரு பேஸ் விஷயம் என்னன்னா, சமுதாயத்துல வந்து ஒரு அஜெண்டா செட் பண்ணக்கூடியது வந்து ஊடகம் தான். இன்னைக்கு வந்து ஊடகங்கள் யாருமே வந்து இந்த விஷயங்களை பேசுறதுக்கு ரெடியா இல்லை அப்படின்றத மட்டும் நம்ம புரிஞ்சுப்போம். இந்த கான்டெக்ட்ல இருந்து நீங்க பாருங்க. அது இல்லாம இவருடைய மாடல் ஆஃப் ஊழல் என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் பெரிய டிஃபரன்ஸ். பாஜகவுடைய மாடல் ஆஃப் ஊழலே வந்து பயங்கரமான ஒரு சொபிஸ்டிகேட்டடான மாடல். அது என்னன்னா, ஏழைகளிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை வந்து எடுத்து அதை கேபிட்டலிஸ்ட் ஃபோர்ஸுக்கு டைவர்ட் பண்ற ஒரு பெரிய எக்கனாமிக் மாடல். இது வெறும் லஞ்சம் மட்டும் கிடையாது, இது ஒரு பொருளாதாரத்தையே சீர்குலைக்கக்கூடிய, ஒரு பக்கம் தள்ளக்கூடிய ஒரு பெரிய பேரழிவு மாடல்னே நம்ம சொல்லலாம். ஸோ நீங்க வந்து ஒரு இடத்துல போய் ஒரு லட்சம் ரூபாய் எடுக்கிறதுக்கும் 1 லட்சம் பேர்கிட்ட இருந்து ஒரு ஒரு ரூபாய் எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. பாஜகவோட மாடல் வந்து ஏழை எளிய மக்களிடம் இந்த கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி அந்த சுரண்டலை வந்து ஒரு விதமான கார்பரேட்டுகளுக்கு அதை ரூட் பண்ணி அதை மறுபடியும் அவருடைய கட்சிகளுக்கு கட்சியுடைய பர்பஸ்க்குன்னு சொல்லிட்டு அதை எடுப்பது தான் அவங்களுடைய மாடல்.
ஜூம் பண்ணுங்க.
தெரியுது, 4.5 வருஷத்துல ஒரு நாள் கூட போட்ட சட்டையை திரும்பி போடலையா?
போட்ட சட்டையை
திரும்பி போடவே இல்லையா? ஒருத்தன் பார்த்து எல்லாத்தையும் பார்த்து வாட்ச் பண்ணி சொல்லிவிட்டான், ஏழை தாயின் மகன் போட்ட சட்டையை போடவே இல்லை.
அதுக்கு பேர் தான் ஏழை தாயின் மகன்.
உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னா ஒரே ஒரு மனிதர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் காரணம், வேறு யாரும் கிடையாது.
இப்ப இந்த ஆள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் தமிழ்நாட்டுல ஒரு கூட்டம் சப்போர்ட் பண்றதுக்கு இருந்தீங்கன்னா உங்களை விட தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய துரோகி எவனுமே இருந்துட மாட்டாங்க.
அண்ணாமலை, நீ நிஜமாவே வந்து சோத்த திங்கிறியா இல்ல பீய திங்கிறியான்னு தெரியல. அந்த போராட்டம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா பிஜேபிக்கார பையன் மொத்த பேரும் அதுக்கு எதிராக தான் இருந்தான். போராடுற இளைஞர்களை வந்து அங்க ஒழுங்கின நடக்குது, அது நடக்குது, இது நடக்குது, கூத்தடிக்கிறாங்கன்ற மாதிரி அவதூறு சொல்றதா இருக்கட்டும், இல்ல போராட்டத்துல வந்து நக்சலைட் எல்லாம் பூந்துட்டாங்க, பின்னணி வெளிநாட்டு சதி இருக்குது, அது இதுன்னு வந்து அந்த போராட்டத்தை திசை திருப்ப பார்த்ததா இருக்கட்டும். இந்த மாதிரி பிஜேபிக்கார அந்த நேரம் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு முழுக்க முழுக்க எதிராக இருந்தான். நீ வேணா அன்றைய நாளேடுகள் எடுத்து பாரு, பொன்னார் பேசின பேச்சுலாம் இன்னும் இருக்கும், பின்னாடி இருந்து யாரோ ஏற்கிறாங்கன்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு அவரு.
இன்னை உண்மை இப்படி இருக்க, ஆனா நீ என்ன பேச இப்ப சொல்லியிருக்க? மோடி ஒருவரே காரணம் சொல்லியிருக்க. மோடி ஒண்ணு சும்மா கொடுக்கலையா? போராட்டத்தோட நெருப்பு அனல் தாங்க முடியல. அவ்வளோ உனக்கு உலக நாடு ஃபுல்லா தமிழன் எங்கெங்கெல்லாம் இருக்கானோ, லண்டன் அமெரிக்கால வந்து எல்லா ஊர்லயும் வந்து போராட்டம் உலக லெவல்ல போயிடுச்சு. அதனால வேற வழி இல்லாம கொண்டு வந்து கொடுத்தான். கொடுக்கும்போது கூட சும்மா கொடுக்கல. அப்பவும் கடைசி கட்டத்துல வந்து உங்க மோடிஜி நம்ம தமிழ் இளைஞர்களை வந்து லத்தியால் அடிக்கிறதும் வந்து ஆட்டோக்களை தீ வச்சு கொளுத்துறதும் என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே இங்க இருக்கிற அந்த நேரம் இருந்த ஓபிஎஸ் அரசாங்கத்தை வச்சு பண்ணாரு. நீ வந்து என்னமோ இன்னைக்கு தியாகி பட்டம் கட்டுறீங்க. என்னைக்குமே வந்து அடுத்த உழைப்புல வந்து இனிஷியல் போடுறது யாருன்னு கேட்டா அது பிஜேபிக்காரன் தான். அதைத்தான் செய்யற நீ. நீ வந்து உண்மையிலே சாப்பாடு சாப்பிடுறியா மலத்தை தின்றியான்னு தெரியல. இப்படி ஒரு பச்சை பொய்ய புழுறிய கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.